அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜனவரி 1ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. ஜனவரி 1 அப்படின்னாவே புத்தாண்டு தினம். கிமு 45இலிருந்து கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய அந்த யூலியன் நாற்காட்டி, கிரிகோரியன் நாற்காட்டியினுடைய முதல் நாள் தான் இந்த ஜனவரி 1ஆம் நாள். இந்த புத்தாண்டு தினம்தான் உலகிலேயே அதிகமாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு பொது விடுமுறை நாளாகும். அனைவரும் மகிழ்ச்சியுடன் ஒரு புத்தாடை அணிந்து கொண்டாடக்கூடிய இந்த தினம், இந்த புத்தாண்டு தினம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அனைவரும் பல நாம் ரெசல்யூஷன்ஸ் எடுக்கக்கூடிய ஒரு நாள். இந்த வருடம் நமக்கு நன்றாக அமைய வேண்டும், நாம் இப்படி செயல்பட வேண்டும், இந்த அளவுக்கு நாம் வளர வேண்டும் என்று அனைவரும் ஒரு நல்ல எண்ணத்தோடு பிறக்கக்கூடிய அந்த புத்தாண்டு தினத்தில் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் பிறகு இந்த புத்தாண்டு தினத்தில் இந்த ஜனவரி 1 வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா VS Raghavan அவர்களுடைய பிறந்த தினங்க. 1925ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. VS Raghavan அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சிறு வயதிலிருந்தே நாடகங்கள் நடிக்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருந்தார். பல மேடை நாடகங்களில் இவர் நடித்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, இவர் பத்திரிகை துறையிலும் வந்து இவர் ஆர்வத்துடன் செயல்பட்டார். துமிழன் அவர்கள் நடத்திய மாலதி இதழில் வந்து இவர் உதவி ஆசிரியராக பணியாற்றி இருக்கிறார். இவர் வந்து பார்த்திங்கன்னா 1500க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் வந்து இவர் நடித்திருக்கிறார். இவர் வந்து ஒரு மேடை நாடக நடிகராக மட்டுமில்லாமல் குணச்சித்திர நடிகராகவும் பல படங்களில் வந்து இவர் நடித்திருக்கிறாருங்க. இவர் 1954ஆம் ஆண்டு வெளிவந்த வைரமாலை திரைப்படத்தில் தான் வந்து இவர் முதன் முதலாக அறிமுகமாகிறார். 30-35 வயது இருக்கும்போதே அப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹீரோ ஹீரோயின்களுக்கெல்லாம் இவர் தன்னுடைய தந்தை கதாபாத்திரத்தில் மிகச்சிறப்பாக நடித்திருப்பார். இவருடைய குணச்சித்திர கதாபாத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது பார்த்தீங்கன்னா உரிமை குரல், நெஞ்சிருக்கும் வரை, காதலிக்க நேரமில்லை, சுமை தாங்கி போன்ற பல வெற்றி படங்கள், வசந்த மாளிகை உட்பட பல வெற்றி படங்கள் வந்து இவருக்கு புகழ்பெற்ற படங்களாக வந்து இவருக்கு அமைந்தது. உலகிலேயே மிகச்சிறந்த நடிகர் சிவாஜி கணேசன் தான் அப்படின்னு அடிக்கடி இவர் சொல்லுவார். இவர் வந்து நடிகர் நாகேஷ் அவர்களுடைய நெருங்கிய நண்பருங்க. இவர் நாகேஷ் அவர்கள் வந்து இவர் வீட்டுக்குள்ளே என்ட்ராகும் போதே ஒரு ஸ்ட்ராங் ஃபில்டர் காஃபி அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ட்ராவார். அந்த அளவுக்கு வந்து ஒரு நெருங்கிய நண்பர். என்னைய வந்து ஒரு மேடை நாடக நடிகராக இருந்தவரை வந்து என்னைய திரைத்துறைக்கு கொண்டு வந்ததே நடிகர் நாகேஷ் அவர்கள் தான் என்று அடிக்கடி இவர் சொல்லுவாருங்க. இவர் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் நேஷ்னல் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற வந்து ஒரு நாடக கம்பெனியை வந்து கே பாலச்சந்தர் அவர்களோட மாலி அவர்களோட இணைந்து இவர் நாடக கம்பெனியை வந்து உருவாக்குனாங்க. அப்போ அதன் பிறகு அந்த நாடக நிறுவனம் வந்து மூடப்பட்டதுக்கு பிறகு இவர் பாலச்சந்தர் அவர்களுடைய வந்து இயக்கத்தில் வந்து மேடை நாடகங்களில் வந்து இவர் நடித்து கொண்டு வந்தார். இவருடைய அந்த மேடை நாடகங்களில் வந்து குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நகைக்கு வந்து ஒரு நமஸ்காரம் அப்படிங்கிற அந்த நாடகம் வந்து மிகப்பெரிய வந்து புகழ்பெற்ற நாடகமாக அவருக்கு வந்து அமைந்தது. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புகழ்பெற்ற நம்முடைய எம்ஜிஆர், சிவாஜி காலங்களில் இருந்து அதன் பிறகு ரஜினி, கமல், விஜய், அஜித் என்ற பல நடிகர்களுக்கும் வந்து இவர் நடித்திருக்கிறார். இவர் வந்து தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, தான் இறக்கும் வரை நான் தொடர்ச்சியாக நடித்து கொண்டே இருப்பேன் என்பதற்கு உதாரணமாக இருந்தவர். நான் நடித்து கொண்டே தான் இருப்பேன் என்று சொன்னவர் அவர். அதன்படியே வந்து திரைப்படங்களுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா பல தொலைக்காட்சி தொடர்களில் வந்து அவர் நடித்திருக்கிறார். இவர் வந்து இறுதியாக வந்து பல படங்களில் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்குத்தான் ஆசைப்பட்ட பாலகுமாரா, கலகலப்பு, ஆளினால் அழகுராஜா போன்ற பல வெற்றி படங்களில் வந்து இவர் நடித்திருக்கிறாருங்க. இப்படி புகழ்பெற்ற VS Raghavan அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜனவரி 1ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.